வணக்கங்க. நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை சாதம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், இது கூட கொஞ்சம் வேர்க்கடலை. இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நான் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதை நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் மாதிரி வறுத்துக்குங்க, இல்லைன்னா பொடியாகாது. இது நல்லா ஆறினோன்னே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை சாதத்துக்கு கொஞ்சம் தாளிப்பு பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு சட்டியில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வரமிளகாய், கொஞ்சம் வேர்க்கடலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை இறக்கிக்கலாம். இந்த தாளிப்பு கூட நான் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட அரைச்சி வச்ச முருங்கைக்கீரை பொடியை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான முருங்கைக்கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை பிடிக்காத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.